புதுச்சேரியில ஆண்டுதோறும் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம் கோலாகலமாக கொண்டாடப்படும். அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு இன்னும் நான்கு நாட்களே உள்ளது. இதற்காக தற்போதிலிருந்தே சுற்றுலா பயணிகள் படையெடுக்க தொடங்கியிருக்காங்க. சுற்றுலா பயணிகள் வருகையால தங்கும் விடுதிகள் நிரம்பி வழியுது. நகரின் பிரதான சாலைகள்ல வெளிமாநில பதிவெண் கொண்ட வாகனங்கள் அதிக அளவுல உலா வருது. இதற்கிடையே புதுச்சேரிக்கு வரும் வெளிமாநில சுற்றுலா பயணிகள் தங்களின் வாகனங்களை எங்கு பார்க்கிங் செய்வது என்று தெரியாம நகர சுற்றி சுற்றி வலம் வந்தபடி இருக்காங்க. ஒரு சிலர் சாலையின் இருபுறமும் வாகனங்களை நிறுத்திவிட்டு போறாங்க. இதனால போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருது. இந்த நிலையில சுற்றுலா பயணிகள் கார் பார்க்கிங் வசதி குறித்து அறிவதற்காக போக்குவரத்து காவல்துறையினர் க்யூ ஆர் கோடு அடங்கிய பலகைய ஆம்பூர் சாலை, செஞ்சி சாலை, எஸ் வி பட்டேல் சாலை உள்ளிட்ட நகரின் பல்வேறு பகுதிகளில் வச்சிருக்காங்க. மேலும் சுற்றுலா பயணிகளுக்கும் க்யூ ஆர் கோடு அடங்கிய வழிகாட்டி அட்டைய வழங்கிட்டு வராங்க. அதன்படி அண்ணா சாலையில காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி, கண்காணிப்பாளர்கள் செல்வம், மோகன்குமார், ஆய்வாளர் நாகராஜ் ஆகியோர் பார்க்கிங் வசதி குறித்து க்யூ ஆர் கோடு அடங்கிய அட்டைய வழங்கினாங்க. புத்தாண்டு பண்டிகையொட்டி முதல் நாளான முப்பத்தி ஓராம் தேதியன்று புதுச்சேரியில இந்திரா காந்தி விளையாட்டு மைதானம், உப்பளம் புதிய துறைமுக வளாகம், பாரதிதாசன் மகளிர் கல்லூரி உட்பட பத்து இடங்கள்ல வாகன பார்க்கிங் வசதி செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த பார்க்கிங் இடங்களை அறியும் வகையில தனி க்யூ ஆர் வழிகாட்டி அட்டைய போக்குவரத்து காவல்துறையினர் வழங்கவும் ஏற்பாடு செய்து வராங்க.